Hi friends, welcome to Riya'srecipeskitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா kondaikadalai kulambu தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் இந்த அளவுக்கு kondaikadalai வந்து வேவிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. அதை வந்து நான் வேவிச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு பேனில் ஃபஸ்ட்டு இல்லை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டால் போதும். 2 வெங்காயம் நான் நறுக்கின வெங்காயம் போட்டுக்கிட்டேன். இதை அரைக்க தான் போகிறேன், அதனால் நான் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே அரிஞ்சிக்கிட்டேன். இது நல்லா வணங்கட்டுங்க. இஞ்சி பூண்டு 4 பல் போட்டுக்கோங்க. இது வணங்கின உடனே தக்காளி 2 போட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மஞ்சள் தேவையான அளவு, மிளகாத்தூள் தேவையான அளவு, கொத்தமல்லி தூள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. கரம் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி கிளறி விட்டுருங்க. பாருங்கள், போதும். இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து kondaikadalai வந்து ஒரு 4-5 எடுத்துக்கலாம். குழம்பா இருக்கும், குழம்பு கொஞ்சம் வந்து திக்காக இருக்கும். அதுக்காக தான் வந்து kondaikadalai அதில் நம்ம ஆட் பண்ணுறோம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சோம்பு, லவங்கப்பட்டை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிறத நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்படியே 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ தேங்காய் பால் நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பால் வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டாலும் பண்ணிக்கலாம், இல்லைனாலும் அப்படியே கூட பண்ணிக்கலாம். இப்போ kondaikadalai ஆட் பண்ணிடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
பாருங்கள், நல்லா கொதிக்குது. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.